சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்த இங்கு நான் தான் கிங்கு படத்தை பற்றி பார்க்கலாம். Santhanam, பிரியாலயா, தம்பிராமையா, பாலசரவணன், விவேக் பிரசன்னா, முனிஷ்காந்த் ஆகியோர் நடிப்பில் டி இமான் அவர்களோட இசையில் ஆனந்த் அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் இங்கு நான் தான் கிங்கு. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, படத்தோட ஹீரோவான Santhanam அவர்கள் வந்து பெரிய வீடு ஒன்று வாங்குறாரு. அதனால் அவருக்கு வந்து பெரிய இருபத்தஞ்சு லட்ச ரூபா கடன் ஆயிடுது. இந்த க இருபத்தஞ்சு லட்ச ரூபா கடனை அடைக்கிறதுக்காக இருபத்தஞ்சு லட்ச ரூபா வரதட்சணை தர அளவுக்கு வசதியான ஒரு பெண்ணை தேடுறாரு. அப்படி தேடி பணக்கார பெண்ணை தேடி ஒரு பெரிய டுபாகூர் ஃபேமிலிகிட்ட போய் மாட்டிக்கிறார். தம்பி ராமையா, பாலசரவணன், ஹீரோயினான பிரியாலயா அந்த ஃபேமிலிகிட்ட போய் மாட்டிக்கிறாரு. அதனால் அவர்களால் ஏற்படும் தொல்லைகள் காமெடியாகவும், அதே நேரத்தில் இந்த சென்னையில் குண்டு வைக்கிறதுக்காக ஒரு தீவிரவாத கும்பல் வராங்க. அந்த கும்பலோட தலைவன் இந்த ஃபேமிலியோட வந்து மாட்டிக்கிறான். அதனால் வந்து கடைசியில் வந்து குண்டு வெடிக்க வைக்கப்பட்டதா அதை வந்து ஹீரோ எப்படி காப்பாற்றினார், அதே நேரத்தில் தன்னோட இருபத்தஞ்சி லட்சம் கடனை எப்படி அடைச்சாரா இல்லையா அப்படின்றதான் அந்த படத்தோட கதையாக இருக்குது. மொத்தத்தில் படமாக எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த படம் வந்துட்டு பஞ்சதந்திர படம் மாதிரி ஒரு பிணத்தை வச்சுக்கிட்டு படம் ஃபுல்லாகவே ட்ராவல் பண்ணுற மாதிரியான ஸ்க்ரீன் பிளே தான் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த பிணமாக நடித்த ஒரு விவேக் பிரசன்னா அவருக்கு தான் அந்த படத்தில் பெரிய முக்கியத்துவம் இருக்கிற மாதிரி இருக்குது. முக்கியமாக வந்து அவர் வந்து டபுள் ஆக்ஷன் சீக்வன்ஸில் டபுள் ஆக்ஷன் கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவரோட நடிப்பும் கூட மிக சிறப்பாகவே இருந்தது. அந்த பணமாக சிரிச்ச வாக்கிலே வந்து நடித்த அந்த நடிப்பு வந்து சில இடங்கள் நுணுக்கமாகவும் சிறப்பாகவே நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தம்பிராமையா, பாலா பாலா இவங்களோட காம்பினேஷன் வரக்கூடிய காமெடி எல்லாமே ரசிக்கும்படி இருந்தது. ஹீரோயின் பிரியாலயா அவங்க ஓரளவுக்கு அழகாக இருந்தாங்க. பட் சில இடங்களில் கொஞ்சம் ரசிக்கும்படியும் காமெடியும் பண்ணாங்க. டி இமானோட இசை வந்து ஒரு டூயட்டில் லவ் டூயட் மாதிரி வரக்கூடிய அந்த சாங் ஒரு சாங் வந்து ரசிக்கும்படி இருந்தது. எனக்கு பிடிக்காத விஷயமா பார்க்குறது என்னென்னா, படத்தில் வரக்கூடிய லாஜிக் இல்லாத க சீக்வன்ஸ் தான். அதாவது பணத்தை வச்சுக்கிட்டு எடுக்கிறது, அங்கே தூக்கிட்டு போகிறது, அந்த இது வந்து கொஞ்சம் நம்பும்படி இல்லை. அது வந்து எனக்கு ரொம்ப மைனஸாக தெரியுது. இருந்தாலும் கதைக்கு முக்கியத்துவம், கதையை பற்றி பெருசாக கவலை இல்லை, லாஜிக்கை பற்றி கவலை இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரசி ரசித்து சிரித்து ஒரு தடவை பார்க்கக்கூடிய ஒரு படம் தான் இங்கு நான் தான் கிங்கு. நன்றி, வணக்கம்.